ஒருத்தவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா? 2-3 மந்த்ஸ். அப்போ அவங்களுக்கு கையில் ஃப்ராக்சர் ஆயிருந்தது.
சரி,
7th year தாண்டி போயிட்டுருக்கோம்.
7th இயரா?
ஆமாம், மேரேஜ் முன்னாடி ஷால் போட்டு வீடியோ பண்ணாங்க, இப்போ ஏன் ஷால் போட்டு வீடியோ பண்ணாங்க? ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couple.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples. இது என்ன வீடியோன்ட்டு தமிழ்னு பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது இந்த வீடியோ என்னென்னா, நான் இன்ஸ்டாவில் வந்து உங்களுக்கு தோன்ற கொஸ்டின் கேளுங்க, நாங்கள் யூடியூப்பில் ஃபுல் வீடியோ போட்டோன்ட்டு. ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான கேள்விஸ்லாம் நீங்கள் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். இல்லை நிறைய கொஸ்டின் நிறைய பேரோடது இருக்கும், அதுக்கான ஆன்சர் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு என்னென்னு தெரியும்.
ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க போகலாம், கொஸ்டின் உள்ள போகலாமா?
ஓகே
நிறைய பேர் வந்து கேட்டுருந்தீங்க, நீங்கள். நானும் பார்த்து தான் இருந்தேன்.
Okay, first question போயிடலாம்.
first question,
திவின்றவங்க கேட்டிருக்காங்க, உங்களோட நெக்ஸ்ட் ட்ரீம் என்ன அக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
நெக்ஸ்ட் ட்ரீம் என்னக்கா சொல்லுங்கள்.
என்னன்னு எனக்கே தெரியல.
சூப்பர்.
இல்லை, எதுனா சேர்த்து வைக்கணும், நம்மளுக்குன்ட்டு ஒரு சொத்து அப்படின்ட்டு எதுனா இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்திருக்கு புதுசாக. ஸோ அதுக்கான பிளான் பண்ணலாம், அதுக்காக சேர்த்து வைக்கலாம் அப்படின்றது தான் எங்களோட ட்ரீம். துர்கான்றவங்க கேட்டிருக்கீங்க, எப்போ சபரிமலைக்கு போக போகிறீங்க அண்ணா? எப்போ போக போகிற டேட் சொல்லு.
ஜனவரி 10.
ஆமாம், ஜனவரி 10 தான் போக போகிறாங்க. ஏன்னா பொங்கல் அன்னைக்கு கரெக்டாக அங்கே ஜோதி பார்க்கணும். ஸோ அதுக்காக ஜனவரி 10 தான் கிளம்புறாங்க. யார் கூட போக போகிற?
யார் கூட போகிறப்பன்னா ஜெரி எங்கள் அப்பா கூட தான் போக போகிறோம்.
அப்போ உனக்கு யாரு?
மாமனார் பா, சரி இருக்கட்டும், யார் இருந்தாலும் இல்லை, என்னோட மாமனார் கூட தான் நான் போக போகிறேன் மலைக்கு. மொத்தம் எத்தனை நாள் இருந்திருக்கா? 48 நாளா?
46 நாள் சம்திங், 48 நாள் கரெக்டாக வந்துடும்.
அடுத்த கொஸ்டின்.
சிவசக்தின்றவங்க கேட்டிருக்காங்க, உங்கள் ரெண்டு பேரோட குட்டி ஏஜ் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுங்க. ரெண்டு பேரோடது கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறோம், கீழே அப்லோட் பண்ணுறோம்.
கண்டிப்பாக நிறைய பேர் இன்ஸ்டாவில் பார்த்துருப்பீங்க, இது போட்டது இல்லை இன்ஸ்டாவில்.
போட்டிருக்கோம், ஆனால் யாரும் பார்த்துருப்பாங்களான்னு தெரியல. நாங்கள் மறுபடியும் அப்டேட் பண்ணுறோம். குட்டி வயசில் எடுத்தது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். கேர்ள்ன்றவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, after marriage expectation vs reality சொல்லுங்கள். அதாவது நம்ம மேரேஜ்க்கு முன்னாடி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருப்போம்ல, மேரேஜ் லைஃப் இப்படி தான் இருக்கும்ன்ட்டு, ஆனால் ரியாலிட்டியில் என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி என்ன ரியாலிட்டி சொல்லு.
ஒன்றும் இல்லை, என்னன்னா நம்ம வந்து மேரேஜுக்கு முன்னாடி வந்துட்டு வீடியோஸ் நாங்கள் நிறையா பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ மேரேஜுக்கு அப்புறம் வந்து மோஸ்ட்லி எந்த வீடியோவும் எங்களால் எடுக்க முடியல.
அதாவது டாம் என்ன நினச்சாங்கன்னா, லவ் பண்ணும்போதே இவ்வளோ வீடியோஸ் எடுக்கிறோமே, மேரேஜ் பண்ணக்கப்புறம் இதோட தாறுமாறாக வீடியோஸ் எடுப்போம் அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருந்தாங்க.
தாறுமாறாக மொத்தமாக போச்சுங்க.
காரணம் என்னன்னா, ஃபேமிலி லைஃப்பும் சோஷியல் மீடியா லைஃப்பும் பேலன்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால தான் எங்களால் கரெக்டாக வீடியோஸ் போட முடியல, இதான் ரீசன். லக்கி ஆர்ட்டுன்றவங்க கேட்டிருக்காங்க, நீங்கள் அண்ணனை என்னைக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க?
இந்த கொஸ்டின் தான் வந்து ரீசெண்டாக 2 டேஸ் முன்னாடி எனக்கு கேட்டாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு போனதால என்ன கேட்குறேன், என்ன டேட்டா இருக்கும் அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன்.
லவ் பண்ண டேட் இப்போதான் போச்சு. அதாவது லவ் பண்ணுறேன்னு ப்ரொப்போஸ் பண்ண டேட் இப்போதான் போச்சு. அவங்க கிட்ட கேட்குறேன், தெரியவே இல்லை.
டிசம்பர்.
நான் சொன்னதுக்கப்புறம் சொல்லுவாங்க டிசம்பர்.
இப்போ ஞாபகம் வச்சிருக்கல, இப்போ ஞாபகம் வச்சிருக்கேன்ல.
சரி, எப்போ பார்த்தேன்?
ஆ, அதான் டிசம்பர் 5 தானே.
நான் கரெக்டாக சொல்லிடுவேன். டிசம்பர் 5 அன்னைக்கு பார்த்த உடனே ப்ரொப்போஸ் பண்ணிட்டியா? ஆ, ஃபஸ்ட்டு எப்போ பார்த்த?
ஆ, டிசம்பர் 5 தான் பார்த்து. ஃபஸ்ட்டு டிசம்பர் 5 ஒன்று வந்து நான் ப்ரப்போஸ் பண்ணேன்னா, அப்போ டிசம்பருக்கு ஒரு நாள் 10 நாள் தள்ளி போட்டால் சொல்லலாம் வா.
தெரியாது இவருக்கு, எனக்கு தான் தெரியும். டிசம்பர் கிடையாது, நவம்பர் லாஸ்ட்ல, நவம்பர் 28 29 அந்த டேட்ல தான் நான் இவங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம்.
அப்போ கூட இவளுக்கே தெரியல, 28 29 தான் சொல்லிட்டு இருக்காங்க.
28ல தான் பார்த்தேன். இவங்க பஸ்ல தான் பார்த்தோம்.
சரி ஓகே ஓகே.
அதையாச்சும் ஞாபகம் இருக்கா இல்லை கப்பல்ல பார்த்தியா என்ன?
பஸ் எப்பா பஸ்ஸில் தான் பார்த்து சொல்லு.
பிரேவ் குயின்றவங்க ஒன்று கேட்டிருக்காங்க, லவ் பண்ணும்போது சண்டை போட்டு பேசாமல் இருந்திருப்பீங்க, அதே மாதிரி மேரேஜ்க்கு அப்புறம் சண்டை போட்டு பேசாமல் இருந்திருக்கீங்களா? நீ என்னை பிளாக் பண்ணி, இவங்க தான் என்கிட்ட பேச மாட்டாங்க, பிளாக் பண்ணிடுவாங்க.
ஆ
எங்களை வீடியோ எடுக்கிறாரு, அவர்கிட்ட தான் போய் கெஞ்சின்னு இருப்பேன். லவ் ஸ்கூல் படிக்கும் போது அந்த அண்ணா கிட்ட தான் போய் கேட்டுட்டு இருப்பானா பேச சொல்லுங்களான்ட்டு. பேசாமல் இருந்திருக்காங்க, இப்பயும் இருக்காங்க, பேசாமல் இருக்காங்க. ஆனால் எப்படி சொல்லலாம், அந்த அளவுக்கு ரொம்ப கேப்லாம் இல்லை, டக்குன்னு பேசிடுவாங்க.
இல்லை லவ் பண்ணும்போது வந்து நீ சொல்கிற மாதிரி கரெக்டு தாங்க, 2 நாள் பேசாமல் இருப்பான். ஆனால் மேரேஜுக்கு அப்புறம் அப்படிலாம் இல்லை. என்ன பண்ணுறது, விட்டு கொடுக்க முடியாதுல்ல. ஃபோன் கால் ஆச்சு, கொஞ்சம் கோவமாக பேசிட்டு நார்மலாயிரும் அப்படின்னு நான். அப்புறம்
மதுமிதான்றவங்க ஒன்று கேட்டிருக்காங்க, describe your husband in few words. நான் தான் சொல்லணும், என் ஹஸ்பண்டை புகழ்ந்து 4 வார்த்தை பேச சொல்லியிருக்காங்க. என் ஹஸ்பண்டை பற்றி நான் என்ன சொல்கிறது, எனக்கு கேமரா முன்னாடி கூச்சம் இல்லை, நல்லா பார்த்துப்பாங்க என்ன. நான் கேட்குறத வந்து கேட்குற டைம்லேயோ அந்த டைமில் பண்ண மாட்டாங்க, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத டைமில் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
அது இப்போ மட்டுமா?
எப்பயுமே லவ் பண்ணதுலேருந்து
லவ் பண்ணும்போதும் நான் அப்படி தான் பண்ணுவேன், இப்பவும் நான் அப்படி தாங்க பண்ணிட்டு இருக்கேனே.
எக்ஸ்பெக்ட் பண்ணாத டைமில். ஆனால் நான் உண்மையாக சொல்லட்டுமா, எனக்கு வந்து லவ் பண்ண டைமில் சின்ன சின்ன விஷயத்தில் வந்து எனக்கே தெரியாமல் நிறைய விஷயம் பண்ணி என்னை இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போயும் பண்ணுறாங்க, ஆனால் இப்போ இருக்கிறத விட எனக்கு அப்போ குட்டி விஷயத்தில் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணாங்க. நினச்சி கூட பார்க்க மாட்டேன் அந்த மாதிரி. திடீர்னு நான் அவங்க என்னை பார்க்க வர மாட்டாங்கன்னு நினைப்பேன், திடீர்னு என்னை வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த தான் சொல்கிறேன். இப்போயும் எனக்கு நிறையா பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவரை பற்றி சொல்லணும்னா சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஐயோ
மீனான்றவங்க என்ன கேட்டிருக்காங்க, few words about Jerry sis. என்னை பற்றி நீ சொல்லலாம்.
ஓ, இப்போ என்னை பற்றி சொன்னானே, இப்போ உன்னை பற்றி நான் சொல்லணுமா?
கொஸ்டின் கேட்டிருக்காங்க,
சரி ஓகே, நான் சொல்கிறேன். ஏன்னா இதை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. லவ் பண்ணும்போதும் சரி, இப்போ மேரேஜ் பண்ணும்போதும் சரி, ஜெரி வந்து நிறைய விஷயத்தை எனக்காக விட்டு கொடுத்துருக்கா. நான் முக்கால்வாசி சண்டை போட மாட்டேன், நான் தான் அதிகமாக சண்டை போட்டுட்டு இருப்பேன். நான் சண்டை போடும்போது கூட சரி, வீடியோ சண்டை போடும்போதும் சரி, வீடியோ பண்ணும்போதும் சரி, நிறைய விஷயத்த இப்படி பண்ணலாம், அப்படி பொறுமையாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கீழே வெக்கப்பட்டுட்டு இருக்கியா?
சொல்லு. ஏய் சொல்லு.
இனிமேல் நிறைய விஷயத்த வந்து எனக்கு விட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து இப்போ இன்னைக்கு இந்த இடத்துல நான் நிற்கிற காரணம்னா அது ஜெரி தான் காரணமே. ஏன்னா கோவப்பட்டு தான் நினச்சி நிறைய விஷயத்த இறந்துருப்பேன். பட் இவ இருக்கிறனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்த தக்க வச்சிருந்திருக்கேன்.
பட்டர்ஃப்ளை கேர்ள்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, நீங்கள் ரொம்பவே நேச்சுரலாக பண்ணுவீங்க, எதுவுமே பெருசாக யோசிக்காம, அது ஏன்?
ஏன்னா லைஃப்ல நடந்த விஷயத்தை தான் நாங்கள் எது கேட்குறாங்க, வீடியோ பற்றி கேட்குறாங்களா?
பொதுவாகவே நாங்கள் எப்பயுமே நேச்சுரலாகவே இருக்கோம், ஒரு ஆர்டிஃபிஷியலாக இல்லை நீங்கள் கேட்குறீங்களா? நேச்சுரலாக இருக்கிறது தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. இயல்பாக இருக்கும், அவ்வளோதான். ரியல் லைஃப்பில் நடக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எல்லாமே நாங்கள் நேச்சுரலாகவே பண்ணுவோம். ஆர்டிஃபிஷியலாக இருக்கக்கூடாது, இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரி பண்ணக்கூடாது. நான் வீட்டில் எப்படி இருக்கனோ அதே மாதிரி தான் வீடியோலேயும் இருக்கேன். நான் சொல்கிறேன், வீடியோக்காக நான் இப்படி அப்படின்லாம் மாறல.
ஆமாம்.
நான் வீட்டில் நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்த்துருக்கலாம், நான் நேச்சுரலாக தான் இருப்பேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது கேரக்டர் வைஸ் அப்படி பார்த்தா என்னோடய கேரக்டர் அப்படி தான், டாமுக்கும் அப்படி தான். நாங்கள் வந்து வீடியோக்காக ரொம்ப பில்டப் காட்டுறது, அலட்டிக்கிறது ஆர்டிஃபிஷியலாக பண்ணுறது அந்த மாதிரி எதுவும் கிடையாது. மியாவ் கேர்ளுன்றவங்க கேட்டிருக்காங்க, நீங்கள் பிரியிற மாதிரி சுச்சுவேஷன் வந்தால் என்ன பண்ணுவீங்க?
ஏன் இல்லைங்க, சீரியஸ்லேயே வந்து அப்படி ஒரு சுச்சுவேஷன் நடக்கவே நடக்காது. காரணம்
லவ் பண்ணும்போது வேணா சான்ஸ் இருந்திருக்கலாம் பிரியறதுக்கு, இப்போது சான்ஸ்லாம் இல்லை. எங்கள் கேமரா வந்து தலையாட்டுறேன். ஆமாம், இல்லை கிடையாது, சான்ஸ் கிடையாது. சான்ஸே இருந்தாலும் மிஞ்சி போனால் ஒன் டே நான் எங்கள் அம்மா வீட்டில் போய் இருப்பேனே வச்சுக்கோங்களேன். மறுநாள் நான் வீட்டுக்கு தான் வந்து மறுநாள் காலைல கதவை திறப்பேன், டாம் வந்து கதவை திறந்து விடுவாங்க, வந்து சமைப்பேன் சாப்பிட்டு அந்த மாதிரி போயிடும்.
அது எல்லா லைஃப்ல நடக்கிற விஷயம் தான் அது. மோஸ்ட்லி நம்மளே எங்கள் லைஃப்ல அது இருக்காதுங்க. வந்தாலும் சரி, நான் எதனா ஒன்று பண்ணாலும் சரி, ஜெரி விட்டு கொடுத்து போவா, ஜெரி எதனா ஒன்று பண்ணாலும் நான் விட்டு கொடுத்து தான் போய் ஆகணும்.
விட்டு கொடுத்து போக ஒரு வாரம் ஆகும், நான் விட்டு கொடுத்து போக ஒரு நிமிஷம் ஆகும்.
சரி ஓகே.
இந்துமதின்றவங்க கேட்டிருக்காங்க, உங்களுக்கு எப்படி லவ் பண்ண தோணுச்சு டாம் அண்ணாவை பார்த்து? What did you admire from him? அவர்கிட்ட என்ன அட்மைர் பண்ணுச்சு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களே. ஸ்டார்டிங் நான் வந்து ரொம்ப டேஸ்லாம் எடுத்துக்கல, ஒன் டேயில் வந்து ஓகே சொல்லிட்டேன். காரணம் என்னென்னா, அவங்க பேச்சில் ஒரு கேர், கண்ணில் ஒரு லவ் எல்லாமே தெரிஞ்சு. எப்படி சொல்லிட்டேன்னா, நம்ம ஒருத்தவங்க பேசுகிற விதத்தை பார்த்தே அவங்க கேரக்டர் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா, அதை வச்சு தான் நான் பண்ணேன். அதை எதிர்பார்த்தேன், இது இப்படி தான் இருப்பாங்க, நம்ம கிட்ட ரொம்ப கேராக இருப்பாங்க, ரொம்ப லவ்வாக இருப்பாங்கன்ட்டு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதில் 1% கூட அது பொய்யாக்கல, 100% அது உண்மையாக தான் ஆக்கியிருக்காங்க. நான் என்ன நினச்சேனோ அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. நான் அப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணேன், லவ் நல்லா லவ் பண்ணுவாங்க, ரொம்ப கேர் பண்ணுவாங்க அப்படின்ட்டு இப்போயும் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. சதுமா அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, உங்கள் லைஃப்பில் நீங்கள் பட்ட கஷ்டம் சொல்லுங்கக்கா. அதாவது என்ன கேட்குறாங்க, ஆக்சுவலாக நாங்கள் வந்து நிறைய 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 கஷ்டப்பட்டிருக்கோம். சொல்லணும்னா நிறைய இருக்குது. ஆனால் ஒரே விஷயம் மட்டும் சொல்கிறேன். நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது தான், நான் வந்து அப்போ 11th 12th என்னமோ படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து டாம் என்னை விட்டு ஊருக்கு போயிட்டாங்க 2-3 மந்த்ஸ்.
இது
அப்போ அவங்களுக்கு கையில் ஃப்ராக்சர் ஆகிருந்தது. ஸ்கூல் படிக்கும்போது என் கையில் ஃபோன் கிடையாது, எதுவுமே கிடையாது, பேச மாட்டோம், பார்க்க மாட்டோம். 2-3 மந்த்ஸ். ஏன்னா நாங்கள் பக்கத்து பக்கத்துலேயே டெய்லியும் பார்த்துட்டு ஒரு நாளைக்கு 5-6 தடவை பார்த்துப்போம். 2-3 மந்த்ஸ்ன்றது எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது. இவங்க போகும்போது நான் இப்படி இருந்தேன், இப்போ இருக்கேன் இப்படி இருந்தா, அவங்க வரும்போது நான் இப்படி இருந்தேன். என்னை பார்த்து செம்ம ஷாக் ஆகிட்டாங்க. அப்போ செம்ம ஒல்லியாயிட்டேன். அதுக்கப்புறம் வீடியோஸில் நான் ரொம்ப ஒல்லியாக நீங்கள் என்னை பார்த்துருவீங்க. நான் அது
ஏன்னா ஜெரி வந்து ஃபர்ஸ்ட் வந்து எப்படி தெரியுமா, பாண்டா மாரி இருந்தாங்க. அவர் பேரே வந்து குண்டு பாண்டா அப்படிதான் பேர் வச்சிருப்பேன் நான்.
அப்படிதான் இருந்தேன், இப்போயும் குண்டாயிட்டேன். இப்போ ஏன்னா என் கூட இருக்காங்களா, நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கேன் 3 வேளையும்.
இப்போதான் வந்து சரி நெக்ஸ்ட்.
லக்ஷ்மி தீபிக் குயின் அப்படின்றவங்க என்ன கேட்குறாங்கன்னா, உங்கள் லவ்ல யாரே ஃபர்ஸ்ட்டு விட்டு கொடுத்து போவாங்க?
புரியல புரியல.
உங்கள் லவ்ல ஃபர்ஸ்ட் யாரும் விட்டு கொடுத்து போவாங்க? நான் தான்.
இவங்க தான்
கியூட் டெவில்ன்றவங்க கேட்டிருக்காங்க, உங்கள் லவ் ஸ்டோரி வீடியோ போடுங்க.
நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னு நினைக்கிறேன் லவ் ஸ்டோரி. எப்போ லவ் பண்ண ஸ்டார்டிங் வீடியோ போட ஸ்டார்டிங்லேருந்தே கேட்டுட்டு இருக்கீங்க, லவ் ஸ்டோரி போடுங்க லவ் ஸ்டோரி போடுங்கன்ட்டு. மேரேஜே ஆயிடுச்சு. மேரேஜ் ஆகி 7 மந்த்தில் 7 மந்த்து போய் தாண்டி போயிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோ நாங்கள் போடுறோம் லவ் ஸ்டோரி.
இப்போ 7th year தாண்டி போயிட்டு இருக்கோம்.
7th இயரா?
ஆமாம், லவ்ல லவ் பண்ணி அவருக்கு ஞாபகம் இருக்காது, எதுவுமே ஞாபகம் இருக்காது.
ஓ லவ்ல, சாரி, கல்யாணம் ஆகி 7th இயர்னு நினச்சேன்.
இப்போ December 5 போச்சு, அப்போ தான் 7th year start ஆச்சு. ஸோ 7 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 7 வருஷம் கதையை நாங்கள் ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் வெயிட் பண்ணி வீடியோ பண்ணி போடுறோம். குயின் ஆஃப் ஹார்ட்ன்றவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் முன்ன மாதிரி ஏன் வீடியோஸ் போட மாட்டீங்க, ரொம்ப மிஸ் பண்ணுறோம், சீக்கிரம் நிறைய வீடியோ போடுங்க.
அது இவங்களே கேளுங்க, நான் சொல்றதுக்கு பதில் ஆன்சரே இல்லை இதில்.
ஆமாம், நான் தான் ரீசன், நான் தான் காரணம். ஏன்னா நான் வந்து வீட்டு வேலை பார்க்குறனால சின்ன வேலை தான். எங்கள் ரெண்டு பேருக்கு சமைக்கிறது ஒன்றும் பெரிய வேலை இல்லை, சின்ன வேலை தான் இருந்தாலும் அது என்னால் பேலன்ஸ் பண்ண முடியல.
இல்லை இல்லை,
இப்போதானே நான் வந்து சமைக்கலாம் செய்கிறேன். ஸோ அதையும் பார்த்துட்டு என்னால் வீடியோ எடுக்க போகும்போது சொயின்னு ஆகிடுறேன். ஸோ அதனால தான் நான் வீடியோக்கு வந்து
வீடியோ எடுக்கும்போது ஃபைன் ஆகிறியா? எல்லா வேலையும் காலையிலும் கரெக்டாக தான் முடிச்சிட்டு இருக்காங்க, வீடியோ எடுக்கும் கரெக்டாக தாங்க வராங்க. இந்த மதியத்துக்கு மேலே சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஜெரிக்கு ஒரு மயக்கம் வரும் பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க. அப்போ தாங்க ஃபைனாக வாங்க அவன். அதோட அவள் தான்.
சாப்பிட்டு தூக்கம் வந்துருமா, அந்த டைமில் கரெக்டாக வீடியோ பண்ண கூப்பிடுவாங்க. அதனால நான் வீடியோ கோஆப்ரேட் பண்ண மாட்டேன்.
இல்லை, இதுக்கப்புறம் கண்டிப்பாக வீடியோஸ்லாம் வரும். என்ன
வரும். டேட் கேர்ளுன்றவங்க கேட்டிருக்காங்க, ப்ரோ உங்கள் ஆம்பிஷனில் உங்கள் லவ்வர் ஒய்ஃப் எவ்வளோ இன்வால்வாக இருக்காங்க? நான் எவ்வளோ இன்வால்வாக இருக்கேன்?
இது வந்து எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. நான் சொல்லுவாங்களே 100% அதிகம் அதிகம் அப்படின்னு, அந்த மாரி நான் சொல்ல முடியல. என்னோட ஆம்பிஷன் என்னன்னா, என்னோட மூவிக்குள்ளே போகணும், சம்திங் ஏதோ சின்ன ரோல் பண்ணாலும் நான் நல்ல ரோல் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் என்னோட ஆசையே. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாத்துக்கும் தனியாக யூடியூப் இன்ஸ்டா ஓப்பன் பண்ணி யூடியூப் ஓப்பன் பண்ணி அதில் க்ரோத் ஆகி நம்ம வரலாம் அப்படின்னு கொஞ்சம் பிளான் போடும்போது தான் அதோட காரணம் எல்லாமே ஜெரி தான். இவ தான் வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி நம்ம பண்ணலாம் வா, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
சான்ஸ் கேட்டு போகிறதுக்கு பதில் நம்மளே நம்மளே உருவாக்கிக்கலாம் எல்லாத்தையும், சான்ஸ் நம்மளை தேடி வரட்டும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பண்ணோம். அதை தவிர்த்து நம்ம போய் ஒருத்தவங்க கிட்ட பேசுகிற விதமாக இருக்கட்டும், இப்போ ஒரு டேரக்டர் கிட்ட போய் பேசுகிறோன்னா அவங்கக்கிட்ட நான் எப்படி பேசணும், எனக்காக பேச மாட்டேன், எங்களுக்காக பேசுவேன்.
நான் நிறைய ஆமாம் ஒரு வாட்டி நான் டேரக்டருக்கு பார்க்க போனோம். என்னை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிட்டாரு. என் ஜெரியை பார்த்து கண்டுபிடிக்கல மோஸ்ட்லி, உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன்ப்பா அப்படின்னு ஒன்று என்ன சொன்ன உடனே ஜெரி டக்குன்னு பேசினா, இதுமாரி அவர் யூடியூப்ல இருக்காரு, இப்படிலாம் பண்ணுறாரு, அவர் ஸ்கில் நிறைய நிறைய ஸ்கில் இருக்குன்னு சொல்லிட்டு.
நான் அப்படி பேச ஆரம்பிச்சக்கப்புறம் தான் நாங்கள் எப்படி இருக்கோம்னு அவருக்கு தெரிய ஆரம்பிச்சது. எங்கள் நம்பர் அவரே கேட்டு வாங்கிக்கிட்டாரு. நான் அந்த கிளிப் யாரு நான் ஒரே போடுறேன். அவர் வந்து ஆல்ரெடி இவங்க ஒரு மூவியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அந்த டேரக்டர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவருக்கு வந்து டக்குன்னு ஞாபகம் வரல. அப்போ நாங்கள் சொல்லும் போது பேசிகிட்டே இருந்தாங்க. அப்போ டாம் வந்து என்ன கேட்டாங்கன்னா ஒரு வார்த்தை தான் ரிப்ளை பண்ணுவாங்க. நான் அவங்க வந்து 2 வார்த்தை கேட்டாங்கன்னா நான் 10 வார்த்தைக்கு ரிப்ளை பண்ணுவேன், அந்த மாதிரி ஆள் நான். ஸோ அவங்க வந்து கேட்கும்போது டாம் என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டாங்க இவங்கள. அப்போ டாம் பேச வரதுக்குலாம் நானே பேச ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி யூடியூப்பில் இருக்கோம், யூடியூப்பில் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், இந்த மாதிரி இத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்குது அப்படின்னு சொல்லணுன்னே அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நான் தெளிவாக எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பித்தேன், எங்களுக்கு இதான் ஆசை அப்படின்ட்டு. அப்படியே டக்குன்னு எங்கள் நம்பரை வாங்கிக்கினாரு. அவர் போடுற ஸ்டேட்டஸ் நாங்கள் பார்க்குறோம், நாங்கள் போடுற ஸ்டேட்டஸ் அவர் பார்க்குறாரு, ரிப்ளை பண்ணுறாரு. ஒரு டேரக்டர் நம்மளுக்கு இவ்வளோ வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு அங்கே நான் பேசின விதமாக தான் இருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு வந்து சான்ஸ்க்காக வெயிட் பண்ணக்கூடாது, நம்ம தான் சான்ஸை க்ரியேட் பண்ணோம். அது மாதிரி அன்னைக்கு நடந்துச்சு. தேசிகல்ன்றவங்க கேட்டிருக்காங்க, நீங்கள் ஏன் தனியாக சமையல் செய்கிறீங்க, தனியாக சாமி கும்பிட்றீங்க, ரிப்ளை பண்ணுங்கள்.
எதுக்கு ஜெரி தனியாக சமைக்கிறான்னா அவளுக்குன்னு ஒரு லைஃப் இது ஆகணும் இல்லையா, அவள் கற்றுக்கணும்.
அதாவது நான் கற்றுக்கணும், இப்போது பேரண்ட்ஸ்குள்ளேயே இருந்தால் நான் எதுவுமே கற்றுக்க மாட்டேன், நியூ விஷயம் எனக்கு தெரியாதுன்றதுக்காக நாங்களாவே தான் முடிவு பண்ணோம். யாரும் நீங்கள் போய் தனியாக சமைங்க, இவங்க அப்பா அம்மாவும் சொல்ல எங்கள் அப்பாவும் சொல்ல, டாமி தான் சொன்னா சரி நம்ம தனியாக சமைச்சு நம்ம தனியாக சாப்பிட்லாம் எதுக்கலாம். ஆனால் நாங்கள் தனியாக சமைச்சுனா தனியாக மட்டும் இங்கே சாப்பிடல, மேலேயும் போய் சாப்பிட்டுட்டு இருக்கோம். எப்போ மட்டும் தான் கீழே சமைக்கிறேன். ஐஸ்டிக் கேஸ் கேட்குறாங்க, அக்கா நீங்கள் ஃபேஸ்க்கு என்ன போடுறீங்க? நான் எதுவுமே போடுறதில்ல.
எதுவுமே போடுறது இல்லையா?
ஸ்கின் கேர் தானே கேட்குறீங்க. நான் ஸ்கின் கேர் எதுவுமே பண்ண மாட்டேன், அப்படியே தான் இருப்பேன். இருக்குது ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் அதை வந்து செகண்ட் சேனலில் வந்து ஃபுல்லாக அப்லோட் பண்ணுறேன், என்னோடய ஸ்கின் கேர் என்ன போடுறேன் அப்படின்ட்டு. லவ்வர் பாய் மணி அப்படின்றவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வெப் சீரிஸ் எதுனா பண்ணலாம்ல? பண்ணலாம் தான், பண்ணலாம் தான்.
பண்ணலாம் தான், பண்ணலாம் தான்.
அதுக்கான ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. லவ் பண்ணும்போது எங்களுக்கு கிடச்சிதுன்னா
கிடச்சின்னு பேசி சொல்கிறா தானே. ஆனால் உண்மையாக சொல்ல, எனக்கு வெப்சீரிஸ் பண்ணணும் ரொம்ப நாள் ஆசைங்க. ஆனால் வந்து லவ் பண்ணும்போது ஒரு ஸ்டேஜில் வந்து ஜெரி தான் எனக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தா, அதுமாதிரி ஒருத்தன் கேட்குறாங்கடா வெப்சீரிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு, அது நான் ஹீரோவா, எனக்கு அந்த மாதிரி ஆசைலாம் ஒன்றுமே இல்லைங்க, ஹீரோலாம் பண்ணணுன்ட்டு
ஃபேக் அது. அதாவது அவங்களோட லவ்வருக்கு வந்து நாங்கள் வந்து விஷ் பண்ணி வீடியோ கொடுக்கணும். அதுக்காக எங்ககிட்ட நாங்கள் அது பண்ண போகிறோம் இது பண்ண போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி எங்களை ஏமாற்றி இதெல்லாம் பண்ணாங்க.
ரொம்ப ஆசையை காமிச்சு விட்டு இது பண்ணிட்டாங்க.
வெப் சீரிஸ் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எங்களுக்கு கூடிய சீக்கிரம் அமைஞ்சதுன்னா நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம். ஒரு நல்ல டீமோட சேர்ந்து, தனியாக எதுவுமே பண்ண முடியாது. ஒரு நல்ல டீம் எங்களுக்கு கிடச்சாங்க, நல்ல டீம் இருக்காங்க அப்படின்னா கூட நாங்கள் அவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கோம். அந்த மாதிரி யாருன்னா வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சேர்ந்து ஒர்க் பண்ணலாம். ஐஷுன்றவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, தாலி செயின் பற்றி சொல்லுங்கள், வெயிட் எவ்வளோ? தாலி செயின் பற்றி நிறைய பேர் வீடியோ கேட்டிருந்தீங்க, ஏன் அது ஃபுல் வீடியோ போடலை அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. காரணம் என்னன்னா, அதை பற்றி ரொம்ப போட எங்களுக்கு விருப்பம் இல்லை, ரொம்ப அலட்டிக்க விருப்பம் இல்லை. நாங்கள் அது பண்ணுறோம் இது பண்ணுறோம் அதை வாங்கணும் இதை வாங்கணும் சொல்லிட்டு ரொம்ப பண்ணிக்க விருப்பம் இல்லை.
கரெக்ட்.
நீ சிம்பிளாக நாங்கள் அதை பற்றி எதுவுமே சொல்லலை, நீங்களாக கேட்குறதுனால நான் சொல்கிறேன். தாலி செயின் வந்து 3 சவரனா, 3 சவரன் டாம் தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாங்கி கொடுத்தாங்க. அதில் நிறைய விஷயம் இருக்குது. ஓகே வேணாம், சிம்பிளாக சொல்லிடலாம். தாலி செயின் 3 சவரனில் நான் என்ன டிசைன் போட்டிருக்கீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மயில் டிசைன் தான் நான் போட்டிருக்கேன்.
ஆனால் எங்களுக்கு அது எதுக்காக அந்த மயில் டிசைன் அவ போட்டிருக்கானா, எனக்கு வரது எல்லாமே அந்த மயில் வச்சு தாங்க வந்து பாருங்க. ஜெரி அவங்க அம்மா வாங்கி கொடுத்தது, இதுலேயும் ஒரு மிருக சிம்பிள் வச்சு தான் வாங்கி வந்தது.
முருகர் ரிலேட்டடாகவே வரும். நான் ஒரு ஜிமிக்கி வச்சுருக்கேன், அதுவுமே மயில் வச்சு தான் வரும்.
ம்
ஸோ தாலி செயினும் டாமுக்கு பிடிச்ச மாதிரி மயில் எடுத்துக்கலான்ட்டு நான் மயில தான் எடுத்தேன். 3 சவரனில் எடுத்தோம். நாங்கள் வீடியோ போடாதது ரீசன், சரி இதெல்லாம் பப்ளிசிட்டி பண்ண வேணாம், ஒரு நல்ல எண்ணத்தோட வேண்டாம் இதெல்லாம் வேண்டாம். ஆனால் பட் வேறு எதுனா பண்ணோம், வேறு எதுனா செய்கிறோம் அப்படின்னா நாங்கள் அதை போடுறோம். ஒரு பட் ரொம்ப போட மாட்டோம். அதை வாங்கணும் இதை வாங்கணும் இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் போட மாட்டோம். ரஞ்சித் செல்லன்றவங்க என்ன கேட்டிருக்கீங்கன்னா, உங்கள் மாமனார் என்ன ஒர்க் பண்ணுறாங்கன்னு கேட்டிருக்காங்க.
யாரா?
யார் மாமனாருன்னு தெரியல, 2 பேரோட தான் சொல்கிறோம். அதாவது என் மாமனார், அதாவது அப்பான்னு தான் சொல்வேன். அவர் என்ன ஒர்க் பண்ணுறாருன்னா, இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சென்ட்ரிங் வேலை சொல்லுவாங்களே, கம்பி கட்டுறது. அது வந்து எப்படின்னா கான்ட்ராக்டாக எடுத்து பண்ணுவாங்களே, இத்தனை மந்த்துக்குள்ளே முடிக்கணும், அந்த மாதிரி வேலை ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. உங்கள் மாமனார் என்ன பண்ணுறாரு?
அது எனக்கும் மாமனார் இல்லை, எனக்கும் அப்பா மாரி தான்.
அம்பானி பிஸ்னஸ் பண்ணுறாரு.
இல்லை இல்லை, அவர் வந்து பீரோ சம்திங் இது பண்ணுறாங்களே, அந்த மேரேஜுக்கு ஈவெண்ட்லாம் பண்ணும்போது அவருக்கு பீரோலாம் ரெடி பண்ணி கொடு.
பீரோ வந்து ரெடி பண்ணி கடைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காரு. நேரடியாக வந்து ஆர்டர் கொடுப்பாங்க இல்லையா கல்யாணம்னு சொல்லிட்டு, அதையும் ஆர்டர் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு.
ம் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஆர்டர் என்ன கீழே நம்பர் கொடுங்க, நம்பர் கால் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க.
சென்னைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் எங்கள் அப்பாவால் டெலிவரி பண்ண முடியும். ரொம்ப ஊர்னா அதுக்கு நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் கஷ்டம். சென்னைக்குள்ளே யாருக்குன்னா பீரோ வேணும்னா, என்னோட பீரோ எங்கள் அப்பா தான் எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. உங்களுக்கு பீரோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம ரெடி பண்ணி அனுப்பிச்சிடலாம். மிஸ் பிரின்ஸுன்றவங்க, ஏன் நீங்கள் வெயிட் போட்டுட்டீங்க அக்கா, மேரேஜ் அப்புறம் நல்லா குண்டாக இருக்கீங்க, நல்லாவே இல்லை அப்படி கேட்குறீங்க.
ஏன் இது காரணம் உங்கள் அம்மா தானே, நான் என்ன பண்ண முடியும்?
நீ சொல்லு, நீ ஒன்றும் இல்லை என்ன சொல்லியிருக்க?
உன்னை தான் நானும் சொல்கிறேன்.
ஆ ஆ சொல்லு.
என்ன இப்போ நான் எப்படி ஃபஸ்ட் வீடியோ பண்ணும்போது எப்படி உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, இப்போ எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. மேரேஜ் ஆனதுலேருந்து ஜெரி வீட்டுக்கு ஒரு 5 டேஸ் தாங்க நான் போயிருப்பேன். அந்த 5 டேஸ் சாப்பாடு போட்டு எப்படி சொல்கிறது,
சாப்பாடு நிறைய போடுவாங்க எங்கள் அம்மா, நிறைய கறி மீன்.
கொஞ்சம் கொஞ்சம் போடுவோமானா அப்போ தான் இவ்வளோ போடுவாங்க அவங்க அம்மா எனக்கு.
5 டேஸ் தொடர்ந்து சாப்பிட்டனால அவங்க இப்படி ஆயிட்டாங்களா. அப்புறம் அப்பப்போ போகிறப்போ எங்கள் அம்மா இப்போ போனால் கூட எங்கள் அம்மா விருந்து வைக்கிற மாதிரி தான் இவருக்கு கவனிப்பாங்க. ஸோ அதனால இவர் குண்டாயிட்டாரா. நான் எதனால குண்டாயிட்டேன்னா, 3 வேளையும் கரெக்டாக சாப்பிட்றேன். ஃபர்ஸ்ட்லாம் 3 வேளை கரெக்டாக சாப்பிட மாட்டேன். இப்போ 3 வேளை கரெக்டாக சாப்பிட்றேன்.
இதே இது மட்டும் தெளிவாக சொல்கிறேன்.
அப்புறம் வெளி தீவனம் நிறைய தின்றேன். அதுக்கெல்லாம் காரணம் டாம் தான். ஏன்னா நான் கேட்ட உடனே டாம் வாங்கி கொடுத்துருவாங்க எல்லாமே.
இதுக்கப்புறம் அதான் கேன்சல் பண்ண வேண்டியதான்.
ஓகே, ஜாஸ்மின் கதிரேசன் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எப்படி சிஸ் அண்ணா ஒர்க் போயிட்டு 2 பேரும் ஷூட் பண்ணிட்டு எப்படி டைம் மேனேஜ் பண்ணுறீங்க ப்ளீஸ் சொல்லுங்கள்.
ஒர்க் ஸ்டார்டிங்கில் வந்து ஒர்க் போயிட்டு இருந்தேன் நான். அந்த ஒர்க் போயிட்டே வந்து என்னால் ஷூட் வந்து கரெக்டாக கண்டினியூ பண்ண முடியல. இப்போ மேரேஜுக்கு அப்புறம் வந்து
ஒர்க்கு ஃபுல்லாக இதுதான், யூடியூப் இன்ஸ்டா இந்த மாதிரி தான் ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
வெளி ஈவெண்ட்லாம் கூப்பிட்றோம்ல, அப்படியே கரெக்டாக டைம் போகிறது எங்களுக்கு.
ஃபஸ்ட் ஒர்க் போயிட்டு இருந்தாங்க. மேனேஜ் பண்ண முடியலன்றதுக்காக ஒர்க்கை விடலை. அவங்க ஒர்க் பண்ண அவங்க ஆஃபீஸ் வந்து லாங்கில் வச்சுட்டாங்க. என்னை விட்டுட்டு லாங்கில் போக முடியாதுன்றதுக்காக டாம் வந்து போகலை. இதுதான் ரீசன். பட் ஃபஸ்ட்டு ஒர்க்கும் போயிட்டு இது ஷூட்டும் பண்ணிட்டு தான் இருந்தோம். எப்படின்னா மதியம் சாப்பாடு டைமில் நாங்கள் வீடியோ எடுப்போம். டாம் வந்து சாப்பிட கூட போக மாட்டார். சாப்பிடாம வந்து வீடியோ எடுத்துகிட்டு அவர் போயிடுவார். எடிட்டும் பண்ணி ஈவினிங் போஸ்ட்டும் போட்டுருவோம். இதே தான் எங்களுக்கு ரெகுலராக போயிட்டு இருந்தது. இப்போ ஓரளவுக்கு ஓகே தான். இருந்தாலும் எங்கள் திமிரு வீடியோ ஒழுங்காக போடுறதில்ல. ரம்யா மஞ்சுன்றவங்க கேட்டிருக்காங்க, எப்போ நெக்ஸ்ட் டிகிரி படிக்கலையாக்கா?
இது பெரிய விஷயம் இருக்குங்க. இது வந்து நான் கண்டிப்பாக இல்லை, ஒரு வீடியோ கண்டிப்பாக ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், சரிங்களா?
சொல்லக்கூடாது. ஓ,
ஏன்னா இவங்க பண்ண கூத்து அப்படி ஒன்று இருக்குது.
நான் தான் காரணம். படிக்கலான்ட்டு எல்லாமே பண்ணோம், பட் படிக்க முடியாத மாதிரி ஆகிப்போச்சு.
இல்லை இது நிப்பாட்டிக்கோ, இதை கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன்.
எல்லாரும் பார்த்துருவாங்க, எல்லாரும் அம்மா அப்பா.
எதுக்காக வந்து உங்கள் டிகிரி அடுத்த டிகிரி படிக்கல ஒரு விஷயத்துக்காக போடுறேன். இல்லை இருக்கட்டும், கன்ஃபார்ம் தெரியணும் உங்களுக்கு, பார்க்கட்டும்.
ஆன கொஸ்டின் ஒருத்தவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அக்கா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா?
ஏற்கனவே போன கொஸ்டினே நாங்கள் ஆன்சர் பண்ணோம்.
இப்போ ஏன் என் தொப்பையை பார்த்து தான் நீங்கள் ஏன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களான்னு கேட்குறீங்க. ஆக்சுவலாக நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, எனக்கு தொப்பை போட்டுருச்சு. வெளியே நிறையா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சிக்கன், பர்கர், KFCலாம் போயிட்டு ரீசெண்டாக வீடியோலாம் போட்டிருப்பேன்.
ரொம்ப பெருமையாக இருக்குது.
அதெல்லாம் சாப்பிட்டனால தான் எனக்கு கொஞ்சம் தொப்பை போட்டுருச்சு. அந்த தொப்பை தான் அப்படி உங்களுக்கு தெரியுது. ஸோ ப்ரெக்னெண்ட்டாலாம் இல்லை. அண்ணா அக்கா வந்து மேரேஜ் முன்னாடி ஷால் போட்டு வீடியோ பண்ணாங்க. இப்போ ஏன் ஷால் போட்டு வீடியோ பண்ணுறதில்ல? அப்படிலாம் இல்லை, நான் நிறைய வீடியோவில் ஷால் போட்டிருக்கேன். 1-2 வீடியோவில் ஷால் போட்டிருக்க மாட்டேன்.
என்ன ரீசன் அப்படின்னா, நான் லவ் பண்ண ஸ்டார்டிங்ல ஷால் போட்டு வீடியோ பண்ணு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். சரி, இதுக்கப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் வந்து அவள் கம்ஃபர்டபுள் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக விடணும் இல்லையா? ஸோ அது ஓகே நீ பண்ணு. ஆனால் சப்போஸ் ட்ரெஸ் இப்படி கொஞ்சம் இதுவாக இருக்குது அப்படின்னா அவளே வந்து ஷால் போட்டு வீடியோ பண்ணுவா. நான்
டாம் வந்து, என் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட மேரேஜ்க்கு முன்னாடி ஒரு டீல் போட்டிருந்தாங்க. அதாவது லவ் பண்ணும்போது காலேஜ் நான் அவங்களுக்கு விட்டு லாங்கில் போயிட்டு இருந்தேன்ல, அப்போ அவங்க சொல் பேச்செலாம் நான் கேட்கணுன்றதுக்காக என்ன சொன்னாங்கன்னா, நீ இப்படிலாம் நீ இருந்த அப்படின்னா மேரேஜ்க்கு அப்புறம் உனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்க விடுவேன் அப்படின்னாங்க. என்னென்ன விஷயத்துலனா, ட்ரெஸ்ஸில் நான் வெஸ்டர்ன் போட்டு நீங்கள் என்னை பார்த்துருக்கவே மாட்டீங்க லவ் பண்ணும்போது. அப்போலாம் என்னை ஷால் பின் பண்ணி தான் போடணும், நான் பின் பண்ணாமல் போடவே கூடாது, பின் பண்ணி தான் போட்டிருப்பேன். இப்போ என்னன்னா, இப்படிலாம் இருந்தேன்னா உனக்கு வந்து எல்லாமே விட்டு கொடுப்பேன், நீ எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணலாம், அதாவது நான் உனக்கு பிடிச்ச மாதிரி வெஸ்டர்னில் எப்படி வேணாலும் நான் பண்ணலாம், நல்லபடியாக பண்ணணும், அப்புறம் பிடிச்ச இடத்துக்கு போகலாம், அப்புறம் இந்த மாதிரி நிறைய சொன்னாங்க. நான் அந்த மாதிரிலாம் இருந்தேன். அதனால தான் இப்போ எனக்கு டாம் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், எதுனாலும் இருக்கட்டும், அது மாதிரி நான் ஷால் போடாமல் வீடியோ பண்ணால் கூட அந்த ட்ரெஸ் நீட்டாக இருக்கும். அப்போ மட்டும் தான் நான் ஷால் போடாமல் பண்ணேன், மிச்சம் எல்லாத்துலேயுமே ஷால் போட்டு தான் வீடியோ பண்ணியிருப்பேன்.
ஓகே, நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு எல்லாமே நாங்கள் ஆன்சர் பண்ணியிருப்போம். நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஸ்டின் நாங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கோம்.
எதுனா கொஸ்டினை விட்டுட்டேன்னா மன்னிச்சுக்கோங்க. அது ஞாபகம் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், அடுத்த வீடியோவில் சொல்கிறோம். ஓகே, அது வரைக்கும் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க.
போய்.
பாய்.